ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம் சேர்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையணும். இப்போ இதுலேயே நான் வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காவை தட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இதை கடைசியாக நம்ம வடிகட்டி சேர்க்கணும். இப்போது அதே பேனில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். கலர் மாறிடக்கூடாது. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் நெய் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நெய்யிலேயே இந்த கோதுமை மாவு நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் வந்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வாசனை வந்ததும் நம்ம கரைச்ச வெல்லத்தை வந்து இதில் வடிகட்டி ஊற்றணும். இப்போ சூடான வெள்ளை கரைசலை இதில் வடிகட்டி ஊற்றிட்டு இந்த கோதுமை மாவு இந்த வெல்லத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஆகும். நெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வந்து விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம சேர்த்த நெய் எல்லாமே விட்டு வந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கோதுமை மாவு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம நெய் தடவி வச்ச ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா செட் பண்ணி கொடுக்கணும். இதை ஆற விட்டுறக்கூடாது. ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம செட் பண்ணிடணும். இதை ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் ஃபேனுக்கு கீழே ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. கோதுமை மாவும் வெல்லமும் தேங்காயும் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபியை ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. நான் எந்த அளவுக்கு ஒட்டாமல் வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம இதில் தேங்காய் துருவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது.